அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வகுல்லன் நகுஸ்ஸு அலைக மின் அம்பாஇ ருசுலி மா நுஸப்பித்து ஃபீ ஃபுஆதக் வஜாஅக ஃபீ ஹாதிஹில் ஹக்கு வ மௌஇதத்துன் வ திக்ரா லில் முஃமினீன். ஆமன்னா பில்லாஹ். ஸதகல்லாஹு மௌலானல் அலியுல் அதீம். ஒவ்வொருவருக்கும் நாம் இறை தூதர்களுடைய அந்த வரலாற்று நிகழ்வுகளை உங்கள் மீது நாம் எடுத்துரைக்கிறோம். இதற்காக உங்களுடைய இதயத்தை அதன் மூலமாக உறுதிப்படுத்துவதற்காக, பலப்படுத்துவதற்காக அந்த விஷயங்களை நாம் எடுத்துரைக்கிறோம். இதிலே உங்களுக்கு உண்மை வெளிவந்து விட்டது, நல்லுபதேசம் வந்துவிட்டது, மூமின்களுக்கு நல்லுணர்வும் வந்துவிட்டது என்று வல்ல அல்லாஹ் சூரா ஹூதிலே நூற்றி இருபதாம் வசனமாக பதிவு செய்திருக்கிறான். மேலே காணுகின்ற அந்த ஆயத்துக்களில் அல்லாஹ் இறை தூதர்களுடைய வரலாற்று நிகழ்வுகளை எடுத்துரைத்து கொண்டிருந்தான். அந்த வரலாற்று நிகழ்வுகளிலே எண்ணற்ற படிப்பினைகள் இருக்கின்றன, நல்ல உபதேசங்கள் இருக்கின்றன. ஒட்டுமொத்த உம்மத்திற்கும் அதிலே பல அறிவுரைகள் கிடைக்கின்றன, படிப்பினைகள் கிடைக்கின்றன. அதே போன்று பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்லுகிறான், அந்த வரலாற்று நிகழ்வுகள் மூலமாக உங்களுடைய உள்ளத்தை, உங்களுடைய இதயத்தை நாம் உறுதிப்படுத்த நினைக்கிறோம் என்று கூறுகிறான். என்றால் என்ன அர்த்தம்? இதற்கு முன்னால் வாழ்ந்த அந்த இறை தூதர்கள் தங்களுடைய அந்த உம்மத்தார்கள் மூலமாக பல்வேறுபட்ட துன்பங்களை, இன்னல்களை அனுபவித்தார்கள். ஆனால் சகித்து போனார்கள். அந்த துன்பங்களை அவர்கள் பொறுத்து கொண்டார்கள். அதே போன்றுதான் உங்களுக்கும் இன்னல்கள் ஏற்படும். நீங்கள் தாவத் பிரச்சாரம் மேற்கொள்ளுகிற போது, சத்தியத்தை எடுத்துரைக்கிற போது உடனடியாக மக்கள் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். உங்களுக்கு எதிராக எல்லா வகையான எதிர்ப்புகளையும் அவர்கள் வெளிப்படுத்தி வாரிருப்பார்கள். ஏதாவது ஒரு வகையிலே உங்களுக்கு மனச்சங்கடங்களை, மன உளைச்சல்களை ஏற்படுத்தி கொண்டே இருப்பார்கள். முந்தி வந்த அந்த இறை தூதர்கள் எப்படி பொறுமையை மேற்கொண்டார்களோ அதே போன்று நீங்கள் பொறுமையை மேற்கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் நாம் முந்தைய அந்த இறை தூதர்கள் அவர்களுடைய அந்த உம்மத்துமார்களுடைய வரலாற்று நிகழ்வுகளை உங்களுக்கு எடுத்துரைக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். குர்ஆனிலே பல இடங்களிலே அல்லாஹ் பல்வேறுபட்ட வரலாறுகளை எல்லாம் பேசி கொண்டிருக்கிறான், நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இதோ அடுத்து சூரா யூசுப் வரப்போகிறது.
இந்த நிகழ்வுகளை எல்லாம், இந்த வரலாறுகளை எல்லாம் சொல்வதற்கு என்ன காரணம்? அதிலே நமக்கு சில படிப்பினைகள் இருக்கிறது. சூரா ஹூதிலே வல்ல அல்லாஹ் ஒரு ஏழெட்டு நபிமார்களுடைய வரலாறுகளை சொன்னான். வரிசையாக ஒவ்வொரு நபியினுடைய வரலாற்றையும் நாம் பேசி கொண்டு வந்தோம். நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம், நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், லூத் அலைஹிஸ்ஸலாம், ஹூத் அலைஹிஸ்ஸலாம், சாலி அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம், இப்படி நிறைய இறை தூதர்கள். ஒவ்வொரு இறை தூதருடைய வாழ்க்கையிலேயுமே ஒவ்வொரு வகையான பாடங்கள் நமக்கு கிடைக்கப்பட்டன. அதனால் தான் அல்லாஹ் நமக்கு எடுத்து வைத்தான். உதாரணமாக நபி ஷுவைப் அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி பேசினானே, அவர்கள் அளவை நிறுவையிலே தவறு செய்து கொண்டிருந்தார்கள். பிறருக்கு அவர்கள் அளந்து நிறுத்து கொடுக்கிற போது குறை வைப்பார்கள், தாங்கள் அளந்து நிறுத்து வாங்குகிற போது நிறைவாக வாங்கிக் கொள்வார்கள், பரிபூர்ணமாக வாங்கிக் கொள்வார்கள். இவ்வாறு செய்யக்கூடாது, இது மிகப்பெரிய பாவம், உங்களுக்கு கேடு இருக்கிறது, உங்களுக்கு நாசம் இருக்கிறது என்றெல்லாம் எச்சரிக்கை செய்தார்கள் அதில் ஷுவைப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அதை அவர்கள் கேட் கேட்கவில்லை, செவிமடுக்கவில்லை. அதன் காரணமாகவே அவர்கள் அழிக்கப்பட்டார்கள், ஒழிக்கப்பட்டார்கள் என்கின்ற வரலாற்றை நாம் பார்த்தோமே. இதன் மூலமாக நமக்கு கிடைக்கிற பாடம் என்ன, படிப்பினை என்னவென்றால், நாமும் நேர்மையாக இருக்க வேண்டும், நாமும் நீதியோடு வாழ வேண்டும், யாருக்கும் எந்த ஒரு இழப்பையும் நாம் ஏற்படுத்த ஏற்படுத்தி விடக்கூடாது, எந்த ஒரு நஷ்டத்தையும் நாம் உண்டாக்கி விடக்கூடாது என்கின்ற ஒரு படிப்பினை. இப்படி ஒவ்வொரு நபியினுடைய வரலாற்றின் மூலமாகவும் ஒவ்வொரு வகையான படிப்பினை. நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாற்றிலே மிக சிறந்த படிப்பினைகள் எல்லாம் கிடைக்கப்பட்டு தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆண்டுகள் பிரச்சாரம் பண்ணுகிறார்கள், ஏற்கவில்லை. கடைசியிலே வெள்ள பிரளயத்தின் மூலமாக அவர்கள் ஒட்டுமொத்தமாக அழிக்கப்படுகிறார்கள். ஈமான் கொண்ட ஒரு சில குடும்பங்களை தவிர. உங்களுக்கும் இதே கதிதான். அல்லாஹ் ரசூலுக்கு கட்டுப்படாமல் நீங்கள் வாழ்ந்தீர்கள் என்றால் கொஞ்ச காலம் அல்லாஹ் உங்களை விட்டு பிடிப்பான், அவகாசம் கொடுப்பான். அந்த அவகாசத்தை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளாவிட்டால் உங்களுக்கும் அதே போன்ற ஒரு அதாப் ஏதாவது ஒரு வகையிலே உங்களை நெருங்கிவிடும், எச்சரிக்கையாக இருங்கள் என்று எச்சரிப்பதற்காக வேண்டிதான். ஆக மொத்தம் பார்க்கிற போது வரலாறுகள் மூலமாக நமக்கு நிறைய படிப்பினைகள் கிடைக்கிறது. கிஸ்ஸாக்கள் மூலமாக நிறைய பேர் என்ன செய்தார்கள், இந்த வரலாறுகள்லாம் கற்பனையான வரலாறுகள், பொய்யான வரலாறுகள் என்று இந்த வரலாறுகளிலேயே கை வைத்தார்கள். அதில் நிறைய திருத்தங்களை, திரிபுகளை ஏற்படுத்தினார்கள். ஆனால் அல்லாஹ் சொல்லுகிறான், உங்களுக்கு உண்மை வந்திருக்கிறது என்று சொல்லுகிறான். நான் சொல்லுவதெல்லாம் உண்மை என்கிறான் அல்லாஹ். அதிலே உங்களுக்கு மோயிலா இருக்கிறது, நல்ல உபதேசம் இருக்கிறது என்கிறான். வதிக்கராலில் மூமினின், மூமின்களுக்கு அதிலே நல்லுரை இருக்கிறது என்கிறான். அப்படியானால் அல்லாஹ் சொல்வதை நாம் ஏற்பதா, இல்லை குழப்பக்காரர்கள் மற்றும் முஃப்சிதீன்கள் சொல்வதை நாம் ஏற்பதா? அல்லாஹ் சொல்வதான் நிச்சயமாக உண்மையாக இருக்க முடியும். எனவே பண்டைய வரலாறுகளை எல்லாம் அல்லாஹ் இங்கே எடுத்துரைப்பதன் மூலமாக நமக்கு பல பாடங்கள். இதே போன்றுதான் அருமை சகோதரர்களே, நாம் வெகு தூரம் செல்ல வேண்டிய அவசியமே கிடையாது.
இதையும் நாம் கவனத்தில் எடுத்துக்கொள்கிறோம். காரணம், அல்லாஹ்வுடைய அந்த கலாம ஷரீஃபுக்கு ஒரு தனி மதிப்பு மரியாதை இருக்கிறது. அதே போன்று நமக்கு முன்னே சென்ற எத்தனையோ முன்னோர்கள் நல்லோர்கள் இருக்கிறார்கள். அவருடைய வரலாறுகளை நாம் மறக்க முடியாது. சொல்லப்போனால் இன்றைக்கு வாழக்கூடியவர்கள் பலர் நமக்கு எடுத்துக்காட்டுகளாக இருப்பார்கள். அவர்களுடைய அந்த வாழ்க்கையும் கூட நமக்கு ஒரு சிறந்த அழகிய முன்மாதிரியாக இருக்கும். நம்முடைய முன்னோர்களுடைய வரலாற்றையும் நாம் மறந்து விடலாகாது. இந்த ஊர் இந்த ஊர் உருவாகுவதற்கு, இந்த ஊரில் செழிப்பு ஏற்ப ஏற்படுவதற்கு, வளம் ஏற்படுவதற்கு, இவ்வளவு அழகான பள்ளிவாசல்கள் உண்டாகுவதற்கு, ஒரு மிஸ்பாஹுதா உண்டாகுவதற்கு எத்தனை பேர் பாடுபட்டிருக்கிறார்கள், உழைத்திருக்கிறார்கள். நம்முடைய குடும்பத்திலே இருப்பார்கள். அவர்களுடைய வரலாறுகளையும் நாம் மறக்கலாகாது. அவர்கள் நிறைய காணி இடங்களை வக்ஃபு செய்தார்கள். நிறைய இடங்களை வக்ஃபு செய்ததன் பேரில் தான் நாம் அவர்களுடைய அந்த இடங்களை இப்போது தொழுது கொண்டிருக்கிறோம். இதெல்லாம் முன்னோர்கள் வக்ஃபு செய்த இடமா இல்லையா? நமக்காக வேண்டி அவர்கள் அர்ப்பணம் செய்த இடமா இல்லையா? எனவே நாம் வெகு தூரம் நாம் பயணப்பட்டு பார்க்கிறோம் இறை தூதர்கள். அதே போன்று நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். நமக்கு முன்னாடி சென்று விட்ட நான்கு இமாமார்கள் பட்ட கஷ்டங்கள் கொஞ்சமா நெஞ்சமா? நான்கு குலப்பாக்கள் பட்ட கஷ்டம் கொஞ்சமா நெஞ்சமா? சத்திய சஹாபிகள் எவ்வளவு பெரிய துன்ப துன்பங்களுக்கு ஆளானார்கள். மாஷா அல்லாஹ். அருமை சகோதரர்களே, பெரியோர்களே, துரோகம் செய்தார்களே காபிர்கள். உக்குல உரையினாவுடைய சம்பவத்தை நாம் எடுத்துரைத்தோமே. ஆம், எங்களுக்கு எதிரிகள் இருக்கிறார்கள், அந்த எதிரிகளோடு நாங்கள் சமர் புரிய வேண்டியிருக்கிறது, நீங்கள் எங்களுக்கு சப்போர்ட்டாக சில நண்பர்களை அனுப்பி வையுங்கள் என்று சொல்லி ஒரு எழுபது ஹாபிஸ் காரிகளை அழைத்து சென்று கழுத்தறுத்தார்களே அந்த மக்கா காபிர்கள். அப்போதெல்லாம் அருமை சகோதரர்களே, பெரியோர்களே, அந்த சத்திய சஹாபியுடைய வரலாறுகள் நமக்கு ஒரு சிறந்த படிப்பினைகள் அல்லவா? அவர்கள் ஈமானை இழக்கவில்லையே, இறையச்சத்தை இழக்கவில்லையே. இப்படி ஒவ்வொருவராக நாம் யோசித்து பார்த்தோம் என்றால் கிஸ்ஸாக்கள் மூலமாக நமக்கு அழகிய முன்மாதிரி கிடைக்கிறது. அதே போன்று இன்றைக்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? நம்முடைய பெற்றோர் பிள்ளைகளுக்காக என்ன உழைக்கிறார்கள் என்பதை பிள்ளைகளுக்கு எடுத்து சொல்ல வேண்டும். பெற்ற தாய்மார்கள் எடுத்து சொல்ல வேண்டும். எப்பா, உம்முடைய வாழ்க்கை வளம் பெற வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் உங்களுடைய பெற்றோர் தாய் இருக்கிறாரே, இவ்வளவு பெரிய தியாகம் பண்ணி கொண்டிருக்கிறார். தந்தை இருக்கிறாரே, அவர் உள்ளூரிலேயோ வெளியூரிலேயோ வெளிநாடுகளிலேயோ சென்று பல்லாண்டுகள் பல்லாண்டுகள் இரவு பகலாக கண் விழித்து உழைத்து பாடுபடுகிறாரே, அந்த உன்னுடைய தந்தையினுடைய அந்த கஷ்டத்தை நீ யோசிச்சு பார்க்க வேண்டாமா? சிந்தித்து பார்க்க வேண்டாமா? ஒரு லட்சம் இரண்டு லட்சத்திற்கு நீ மொபைல் வாங்க வேண்டுமா? பல லட்சத்திற்கு நீ பைக் வாங்க வேண்டுமா? அதன் காரணமாக உன்னுடைய மௌத்தை நீயே நிர்ணயித்துக் கொள்ள வேண்டுமா? யோசிக்க வேண்டுமா? இல்லை அருமை சகோதரர்களே, நாம் எத்தனை கன்றாவி காட்சிகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். வேதனையான காட்சிகள். ஒரே பைக்கிலே மூன்று பேர் பயணப்படுகிறார்கள், மூன்று பேரும் ஆக்சிடென்ட்ல இறக்கிறார்கள். மூன்று பேருடைய உடம்பு அப்படியே கா கைவேறு கால் வேறாக கிடக்கிறது. அந்த சதைகளை அள்ளி கொண்டு போகிறார். பார்க்கிறோமா இல்லையா? காட்சிகளை பார்க்கிறோமா இல்லையா? அப்படியானால் தாய்மார்கள் என்ன செய்ய வேண்டும்? தங்களுடைய புருஷன்மார்கள், அதாவது இந்த பிள்ளைகளுடைய தந்தைமார்கள், அவர்கள் படுகின்ற அந்த கஷ்டங்களை எடுத்து சொல்லும் போதுதான் அந்த தந்தை மேல் கடைசி காலத்திலே அந்த பிள்ளைகளுக்கு அன்பு இருக்கும், ஒரு பாசம் இருக்கும், என்றைக்கும் அந்த பாசம் இருக்கும். தாயையும் மதிப்பார்கள். அது மட்டுமல்ல, இவர்களும் மதிக்கப்படுவார்கள். இவர்களுடைய பிள்ளைகளால் இவர்களுடைய பிள்ளைகளால் இவர்களும் மதிக்கப்படுவார்கள். நாம் நம்முடைய குடும்பத்திலே எப்படி நடந்து கொள்கிறோமோ அதை அப்படியே நம்முடைய பிள்ளைகள் நம்முடைய இதயத்திலே சேகரித்துக் கொள்கிறார்கள். அதன் பிரகாரம் தான் அவருடைய வாழ்க்கைகள் வாழ்க்கை அமையும் என்பதை நாம் பார்க்கிறோமே. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த சூரத்து ஹூது பதினோராம் அத்தியாயத்திலே நூற்றி இருபதாம் வசனத்திலே நமக்கு எடுத்துரைப்பது என்னவென்று கேட்டால், முன்னாடி சென்ற அந்த இறை தூதர்களுடைய அம்பா, அன்பா என்றால் வரலாற்று நிகழ்வுகள் என்பது நப, நபருடைய பன்மைதான் அன்பா. அந்த வரலாற்று நிகழ்வுகளை நாம் எதற்காக எடுத்துச் சொல்கிறோம் என்றால், மானு சப்பித்து ஃபுஆதக்க, இந்த வரலாறு மூலமாக உங்களுடைய உள்ளத்தை இதயத்தை நாம் பலப்படுத்துகிறோம். சப்பித்தினால் பலப்படுத்துகிறோம். அவர்கள் பட்ட அந்த இன்னல்களை எப்படி அவர்கள் சகித்து கொண்டார்கள், பொறுத்து கொண்டார்களோ அதை நாம் உங்களுக்கு சொல்கிற போது உங்கள் உள்ளம் உறுதியாகுமே. நமக்கும் இப்படி துன்பங்கள் ஏற்படும், நாமும் இப்படி சகித்து போக வேண்டும் என்று. எனவே ஜாஅக ஃபி ஹாதியல் ஹக்கு, இது போன்ற வரலாறுகளை உங்களுக்கு உண்மை வந்திருக்கிறது, மோயிலா நல்ல உபதேசம் வந்திருக்கிறது, திக்கரால் மூமின்களுக்கு நல்ல உணர்வு வந்திருக்கிறது என்கின்ற இந்த வசனத்தின் தத்துவங்களை கருத்துக்களை நாம் வாழ்க்கையிலே பின்பற்றுவோமாக. அல்லாஹ் நல்லொரு புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.